வணக்கம். அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வுக்கு காரணமாக உள்ள மின் கட்டண உயர்வை தமிழ்நாடு அரசு திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மின் கட்டண உயர்வை கண்டித்து மாவட்ட செயலாளர் ராமநாதன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் உயர்த்தப்பட்ட மின் கட்டண உயர்வை தமிழ்நாடு அரசு திரும்ப பெற வேண்டும், தேர்தல் வாக்குறுதியில் அறிவித்தபடி மாதத்திற்கு ஒரு முறை மின்கட்டண அளவீடு முறையை செயல்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் புதிய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
மின் கட்டண வசூல் செய். மின் கட்டண உயர்வால் உறவுங்க. ஒன்றிய அரசே, மோடி அரசே, தனியாரிடம் வழங்காதே, மின் விநியோகத்தை வாங்காதே, மின்சார கைவிடு, கைவிடு. உதய் மின் திட்டத்தை ஒன்றிய அரசே கைவிடு.